நல்ல போராட்டத்தை தெரிந்து கொண்ட அந்த யாக்கோபு என்ன பண்றாருன்னா, அண்ணன் வரான், அடியாட்களோடு வரான், கொல்லத்தான் வரான், அவனோடு கூட நான் போராட விரும்பல, என் ஆண்டவரோடு கூட நான் போராட விரும்புகிறேன். அவர் ராத்திரி உட்கார்ற முத முதல்ல பைபிள்ல ஆல் நைட் prayer பண்ணவர் அவர் தான். உட்காருகிறார், முழங்கால் படி போடுகிறார். ஆண்டவரே, என்னுடைய போராட்டங்கள் இப்படிப்பட்டதா இருக்கிறது, எனக்கு எதிராக இப்பேற்பட்டவர்கள் வருகிறார்கள், இத்தனை ஆட்கள் தடிகளோடு கூட வருகிறார்கள், ஆயுதத்தோடு கூட வருகிறார்கள், அவர்கள் என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் கொன்றுவிடக் கூடும். அதனால நீங்க சொன்னீங்களே சமாதானத்தோடு கொண்டு வருவேன்னு சொன்னீங்களேப்பா, அந்த சமாதானத்தை இந்த நாளிலே தாங்க. அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு ஜெபிக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அவர் போராடி ஜெபிக்கிறார். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை நான் போக விடேன் என்று சொல்லி உற்சாகத்தோடு கூட அந்த இடத்துல அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். உடனே காலையில ஒரு நாலு மணி வந்திருக்கோம். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ போன்னு சொல்றார். அவர் போறார். அந்த இடத்துல அண்ணன்மார் வராங்க. அந்த அண்ணன் வந்த உடனே கட்டி தழுவி அந்த இடத்துல ஒரு அன்பான ஒரு காரியங்கள் நடைபெறுகிறது. ஹல்லேலூயா. இந்த இடத்துல அந்த யாக்கோபு இளைய குமாரனை போல அவர் வருகிறார். அண்ணனாகி ஏசா தகப்பனை போல ஓடி வந்து கழுத்தை கட்டி தழுவி முத்தமிட்டு அழுகிறார்கள். சண்டைக்காரங்களை அப்பா பிள்ளையா மாத்துறது தான் ஆண்டவருடைய கிருபை. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு யாரோடு கூட நீங்க சண்டையோடு இருந்தீங்கன்னா, யாராவது ஒரு மனுஷனோடு கூட ஒப்புரவாக முடியாமல் நீங்க இருந்தீங்கன்னா, ஆண்டவருடைய பாதத்துக்கு போங்க. அந்த இடத்துல நீங்க அவங்களுக்காக ஜெபிங்க. ஆண்டவர் இடத்துல கேளுங்க, ஆண்டவரே இந்த இடத்துல எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்கப்பான்னு கேளுங்க. அப்படி கொடுக்க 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 நீங்க கேட்க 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 அந்த அந்த சண்டை போடுற ஆப்போசிட்ல இருக்கிற பார்ட்டி உங்களுக்கு வயசுக்கு பெரியவரா இருந்தாருன்னா உங்களை அவங்களுக்கு பிள்ளையா அப்பாவா ஆண்டவர் மாத்தி கொடுத்துருவார். வயசுக்கு சின்னவங்களா இருந்தாங்கன்னா அண்ணன் தம்பி ஆண்டவர் மாத்தி கொடுத்துருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.